ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோக்குள்ள தற்பொழுது விஜய் தொலைக்காட்சியில் சூப்பர் சிங்கர் சீசன் 10ஓட கிராண்ட் ஃபினாலே நடந்துட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது இன்னைக்கான மாலை நேர முடிவுப்படி ஃபினாலே போன அந்த 5 போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க, யாரும் அதிகமான ஓட்டு வாங்கி முதல் இடத்துல இருக்காங்க அப்படின்றத டீட்டா வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு சீசன்ல உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார், யாரு வெற்றியாளராக வந்து நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக 5வது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆத்தியா இருக்காங்க. இவங்க இன்னைக்கான மாலை நேர ஓட்டு முடிவுப்படி
28,380 ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க.
இதனை தொடர்ந்து 4வது இடத்துல லைனட் இருக்கிறாங்க. இவங்க 36,640 ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 3வது இடத்துல சாரா இருக்கிறாங்க. இவங்க 2,20,430 ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல நஸ்ரின் இருக்கிறாங்க. இவங்க 2,44,980 ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்துல தொடர்ந்து காயத்ரி இருக்கிறாங்க. இவங்க 2,61,120 ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. சாரா, நஸ்ரின் மற்றும் காயத்ரி இந்த 3 பேருக்கு தான் கடுமையான போட்டி வந்து இருக்குது. இந்த 5 போட்டியாளர்களும் அடுத்தடுத்து எவ்வளோ ஓட்டு வாங்குறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.